இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நிலை வாழ்வை அடைய என்ன செய்ய வேண்டும்? அதற்கு ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கின்றார்? ஒரு பெரிய பணக்காரர் ஒரு முனிவரிடம் சென்று கேட்டார், ஐயா, இந்த பணத்தை எல்லாம் வைத்துக் கொள்ளுங்கள், நான் ஆன்மீகத்தில் முதிர்ச்சி அடைய வேண்டும், இன்னும் நாம் ஆன்மீகவாதியாக மாற வேண்டும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அந்த முனிவர், இந்த பணத்தை உன்னுடைய சொந்த பந்தங்களுக்கு கொடுத்தாலும் அது சரியாக இருக்காது, அல்லது ஏழைகளுக்கு கொடுத்தாலும் இவ்வளவு ஏழைகள் இருக்கின்றார்களா என்று உன்னுடைய மனதில் எழுத எழக்கூடும், அல்லது இந்த பணத்தை வைத்து என்னதான் செய்ய முடியும் என்று பலதரப்பட்ட கேள்விகளுக்கு மத்தியிலே பணக்காரன் மீண்டும் கூறுகிறார், ஐயா, இந்த பணத்தை எல்லாம் வைத்துக் கொள்ளுங்கள், நான் ஆன்மீகத்தில் முதிர்ச்சி அடைய வேண்டும். கோவிலுக்கு கொடுக்கலாம், ஆனால் கோவில் கொடுத்தால் கோவில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் சண்டையிட்டுக் கொள்வார்கள், பேராசைப்பட்டு விடுவார்கள். அப்ப என்னதான் செய்யறது? பணத்தை வைத்து ஏழைகளுக்கு கொடுத்து விடு, அதனால் உனக்கு பலன் இல்லை, ஆனால் ஏழைகள் பலன் பெறுவார்கள் என்று கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, செல்வமும் பணமும் தேவையில்லை என்பதை ஆண்டவர் இந்த நற்செய்தியில கூறவில்லை. ஆனால் செல்வமே வாழ்க்கை, பணமே வாழ்க்கை, புகழ்தான் என் வாழ்க்கை என்று அழைகின்றோமே, அதைத்தான் ஆண்டவர் இந்த நாளிலே கண்டிக்கின்றார். ஒரு இளைஞன் இந்த நாளுடைய நற்செய்தியில ஆண்டவரிடம் வருகிறார். அருமையாக கேட்கிறார், நிலை வாழ்வை உரிமை சொத்தாக மாற்றிக்கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும்? கட்டளைகளை கடைபிடி. நான் அத்தனை கட்டளைகளை கடைபிடிக்கின்றேன் என்று அந்த இளைஞன் கூறுகிறார். ஆண்டவருடைய விருப்பம் என்ன? நீ பணக்காரனோ ஏழையோ அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, என்னுடைய நியமங்கள் அந்த பத்து கட்டளைகளை நீ கடைபிடித்தால் போதும். நீ உண்மையாகவும் நேர்மையாகவும் கண்ணியத்தோடும் கட்டுப்பாடோடும் நீ நன்னயத்தோடும் இதோ இறைவனுக்கு பயந்து வாழக்கூடிய மகனாக இருக்கின்ற போது அங்கு தவறு எதுவும் நடக்க இயலாது. ஆகையால் பத்து கட்டளைகளை நீ கடைபிடித்தால் போதும் என்று ஆண்டவர் கூறுகிறார். ஆனால் அவன் மீண்டும் கேட்கின்றார், ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த நிலை வாழ்வை பெற வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று. ஆண்டவர் என்ன கூறுகிறார்? அவனுடைய உள்ளார்ந்த மனதை பார்த்து, உன்னுடைய சொத்துக்களையெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு என்னை பின்பற்றி வா என்றார். ஆனால் அவன் முகவாட்டத்தோடு சென்றான். ஏனால் அவன் பெரிய பணக்காரன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, பெரிய பணக்காரன் ஆகையால் ஆண்டவர் இதை சொல்லவில்லை.
நீ என்னுடைய நியமங்களை கடைபிடித்தால் போதும் என்பதுதான் அவருடைய விருப்பம். என்று நாம் பெரிய பணக்காரர்களாக செல்வந்தர்களாக இருக்க வேண்டும் என்று அல்ல, மனிதநேயத்தோடு வாழ்ந்தால் போதும், நிச்சயம் நமக்கு விண்ணகம் உண்டு, நிலைவாழ்வு உண்டு. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆண்டவர் என்று என்ன சொல்கிறார்? கடைசி பகுதியில், ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைந்தாலும் பெரிய செல்வந்தர் பணக்காரர் இறையாட்சியில் இடம்பெற முடியாது என்று கூறுகிறார். ஊசியின் காது என்பது அங்கு இருக்கக்கூடிய எருசலேம் ஆலயங்களில் இருக்கக்கூடிய குறுகிய வாயில். அந்த குறுகிய வாயில கூட ஒட்டகம் நுழைந்து விடலாம். ஆனால் விண்ணரசில் செல்வந்தர்களுக்கு, அந்த தலக்கணம் பிடித்தவர்களுக்கு பணம் பணம், செல்வம் செல்வம், இங்கு சேர்க்க வேண்டும், அங்கு சேர்க்க வேண்டும், இங்கு வட்டிக்கு விட வேண்டும், இங்கு லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்றெல்லாம் கங்கணங்கட்டி சொந்த பந்தங்களுக்கு கூட வட்டிக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்களே. மற்றவர்களிடம் வாங்குவது போல இவர்கள் கொடுப்பது, ஆனால் மற்றவர்களிடம் வாங்கி கொடுப்பதாக ஒரு நாடகம் ஆடுவது. இப்படியாக இருக்கக்கூடிய நபர்கள் விண்ணகத்திற்கு செல்ல முடியாது. பிரியமான சகோதர சொல்லே, இந்த நாளில நாம் அனைவரும் அந்த நிலைவாழ்வை உரிமை சொத்தாக்க நாம் பாடுபட வேண்டும். நம்மிடமிருந்து ஆண்டவர் அபரிதமாக எதிர்பார்க்கவில்லை, நிறைய அவர் எதிர்பார்க்கவில்லை. அவர் எதிர்பார்ப்பதெல்லாம் சின்ன ஒரு மனமாற்றம், சின்ன ஒரு இரக்கம், சின்ன ஒரு பரிவு. பிரியமானவர்களே, அதற்காக நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தின் இறைவா, அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, இறை ஆட்சியில் நாங்கள் இடம்பெற வேண்டும். அந்த இறை ஆட்சியை உரிமை சொத்தாக்கி கொள்ள வேண்டும். அதற்கு நீர் கொடுத்த அந்த பத்து கட்டளைகளை இதோ நாங்கள் பின்பற்றி வாழ வேண்டும். எங்களை நேசிப்பது போல மற்றவர்களை நேசிக்க வேண்டும். நீர் ஒரே கடவுள் என்று நாம் நாங்கள் நம்ப வேண்டும், விசுவசிக்க வேண்டும், அதற்குரிய வாழ்வு வாழ வேண்டும். பா, அப்படிப்பட்ட வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுத்து, ஏதோ எங்களுக்கு பணம் முக்கியமல்ல, ஏதோ எங்களுக்கு பணமும் செல்வமும் தான் முக்கியம் என்ற மனதை மாற்றிக்கொண்டு, தேவைதான், ஆனால் அளவுக்கு அதிகமாக அல்ல என்ற உணர்வோடு என்றும் வாழ, பிறரோடு ஏதோ மற்றவோடு பகிர்ந்து, எங்களிடம் இருப்பதை மற்றவோடு பகிர்ந்து வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.